ராதாகிருஷ்ணனோட பிறந்த நாள்னால அது டீச்சர்ஸ் டேவாக செலிப்ரேட் பண்ணுறாங்க. அவங்க நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க, கூட இருந்து சொல்லி தருவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. எல்லாமே ஷேரிங்கும் பண்ணலாம் அவங்கக்கிட்ட. அம்மா கற்றுது அவங்க தான் அடுத்தது.
படிக்கணும்னா தேவையே அவங்க தான். லெசன் கற்றுக் கொடுக்குறத விட எப்படி டிசிப்ளினாக இருக்கணும் எல்லாமே அவங்கக்கிட்ட தான் நம்ம வந்து, அவங்க தான் டீச் பண்ணுறாங்க, அவங்கக்கிட்ட தான் நம்ம லேர்ன் பண்ணுறோம். ரொம்ப முக்கியம். அவங்க இருந்தால் தான் நம்மளால் எஜுகேஷனை வந்து கற்றுக்க முடியும், எஜுகேஷன் நமக்கு கிடைக்கும். Happy teachers day.
பள்ளிக்கு வரக்குள்ள ஒரு வெற்று தாளாக நான் இங்கே வந்தேன். என்னை ஒரு புத்தகமாக வெளியிட்டு கொண்டு போகிறாங்க. நான் எந்த வேலைக்கு போனாலும் நம்ம எல்லாருமே நம்மளை முன்னேற காரணமாக இருந்த ஆசிரியர்களை என்றைக்கும் மறக்கக்கூடாது. நம்ம என்றைக்கும் ஆசிரியருக்கு துணையாக இருக்கணும். ஆசிரியர்களை என்றைக்கும் மறக்கக்கூடாது. இங்கே இருக்க ஆசிரியர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சிலைகளை செதுக்குவது சிற்பியாக இருந்தாலும் வழிபாடு என்னவோ சிலைக்கு தான். உயரம் பறக்கும் பட்டத்தை ரசிப்பவர்கள் அது எங்கும் என் நூலை ரசிப்பதில்லை. தாயினோட அரவணைப்பும் தந்தையின் கண்டிப்பும் ஒரே இடத்தில். தாய் தந்தை மட்டுமன்றி நம் வெற்றியில் மகிழ்வர் ஆசிரியர் மட்டுமே. புத்தகத்தை போதிப்பவர் மட்டும் ஆசிரியர் அல்ல, நம் வாழ்க்கை பயணத்தை கற்றுக் கொடுப்பவரும் ஆசிரியர் தான். அனைவருக்கும் இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள்.
அம்மா அப்பாவுக்கு அடுத்து நம்மளுக்கு யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆசிரியர் தான். நம்மளுக்கு கல்வி கற்கிறதும் வந்து அவங்க தான் நம்மளுக்கு கத்து தராங்க. வாழ்க்கையில முதல் படி என்னன்றது அவங்க தான் சொல்லி தராங்க. நம்ம வீட்டுல இருக்கிறது கம்மியா தான் இருப்போம், ஆசிரியரோட தான் நம்ம அதிகமா இருப்போம். அதுவும் இல்லாம நிறைய எப்படி நடந்துக்கணும், எப்படி நீ இருக்கணும்ன்ற எல்லா விஷயத்தையும் ஆசிரியர் தான் சொல்லி தராங்க.
எங்கள் ஸ்கூலில் இருக்காங்க டீச்சர் எல்லாமே பெஸ்ட்டு டீச்சர். எனக்கு ரொம்ப பிடிக்கும் எல்லாத்தையும். எல்லாரும் நல்லா பாடம் சொல்லி தருவாங்க. யாருக்கிட்ட எது சொன்னாலும் நல்லா பார்த்துப்பாங்க. எங்கே வெளியே போனாலும் அவங்க நல்லா ஜாக்கிரதையாக கூப்பிட்டு போயிட்டு நல்லா மெதுவாக பொறுமையாக கூப்பிட்டு வருவாங்க. எல்லா டீச்சர்ஸையும் ரொம்ப பிடிக்கும்.
வச்சு அவங்களுக்கு நன்றி சொல்லலாம். ஸோ அதுக்கு தான் teachers day கொண்டாடுறோம்.
ஆசிரியர் தினம் அப்படின்றத நான் எப்படி பார்க்குறேன்னா, எப்படி தீபாவளி, ரம்ஜான் அந்த மாதிரி ஒரு சமுதாயம் ஒரு பண்டிகையை எவ்வளோ சிறப்பாக கொண்டாடுறாங்களோ அந்த மாதிரி ஒவ்வொரு மாணவ மாணவியரும் ஒரு கொண்டாட வேண்டிய ஒரு பண்டிகை தான் வந்துட்டு ஆசிரியர் தினம். ஆசிரியர்கள் அப்படிங்கிறவங்க வந்துட்டு எப்படின்னா, ஒரு வீட்டில் வந்துட்டு ஒரு பொண்ணையோ பையனையோ எங்கேயுமே நம்பி வெளியே விடாதவங்க கூட ஒரு ஸ்கூலுக்கு அப்படின்றவங்கள ஒரு ஆசிரியர் நம்பி தான் வந்துட்டு கொடுக்குறாங்க. அப்படின்றப்ப நான் வந்துட்டு 6வதுலேருந்து 12வது வரைக்கும் இந்த ஸ்கூல்ல தான் வந்துட்டு படிக்கிறேன். நான் ஆசிரியர்கள் இந்த ஸ்கூல்ல இருக்கிற ஒவ்வொரு ஆசிரியர்களும் வந்துட்டு எப்படி அப்படிங்கிறது தெரியும். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே வந்துட்டு ஒரு ஆசிரியர் அப்படின்றத தாண்டி ஒரு அம்மாவாவோ ஒரு நண்பனாவோ ஒரு அப்பாவாவோ அப்படிதான் வந்துட்டு இருக்காங்க. இது எப்படி ஃப்ரெண்ட்ஷிப் டே நம்ம நம்ம நண்பர்களுக்கு விஷ் பண்றோமோ அந்த மாதிரி நம்மளுடைய ஆசிரியர்களுக்கு விஷ் பண்ணக்கூடிய ஒரு தினம் தான் அது. அவங்கள வந்துட்டு நாங்கள் இந்த சிறப்பிக்க நாங்கள் வந்துட்டு வருடம் முழுவதும் அவங்க சிறப்பிச்சாலும் அந்த ஒரு குறிப்பிட்ட நாளில் வந்துட்டு அவங்கள சிறப்பிக்கிறது ரொம்பவே வந்துட்டு சந்தோஷமான விஷயம்.
ஒரு மதர்ஸ் டே, ஃபாதர்ஸ் டேவை எவ்வளோ செலிப்ரேஷனாக கொண்டாடுறோம், அந்த மாதிரி ஒரு டீச்சர்ஸ் டேவும் கொண்டாடணும். நம்ம ஒரு டீச்சரை பார்த்து அவங்க கையை பிடிச்சி பேசும்போது எவ்வளோ ஒரு இன்பமாக இருக்கும் நமக்கு. ஒரு கிஃப்ட்டில் என்ன இருக்குது, நம்ம அவங்கள்ட்ட சொல்கிற வார்த்தை, அவங்க நம்மளை ஹக் பண்ணுறது, இதெல்லாம் நிறையா ஒரு பாசிட்டிவாக இருக்கும் அவங்கள்ட்ட பேசுகிறதுலேருந்து. இந்த மாதிரி ஃபாதர்ஸ் டே, மதர்ஸ் டே கொண்டாடுற மாதிரி teachers day பார்க்கணும். நம்ம ஃபெஸ்டிவலாக அதை பார்க்கக்கூடாது. எப்போவுமே நம்மளோட உள்ள இருந்து சொல்ற ஒரு விஷயமா பார்க்கணும் எப்பவுமே. அவங்க நம்ம அம்மா, மாதா பிதா குருக்கு அப்புறம் அவங்க தான் நமக்கு எல்லாமே. அவங்கள நம்ம மதரோட இடத்துல இருந்து பார்க்கணும் எப்பவுமே.
என்கிட்ட வந்து நல்லா ஜாலியாக பேசுவாங்க. எதாக இருந்தாலும் வந்து எதாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு பாப்பா, இப்படி நடக்குதா அப்படி நடக்குதான்னு நான் ஃப்ரெண்ட்லியாக கேட்டு ஃப்ரெண்ட்லியாக என் கூட பேசுவாங்க. அதுக்கடுத்து இப்போ வந்து நான் வாலிபால் போகிறேன், வாலிபாலில் யாராச்சும் ஏதாச்சும் பண்ணுறாங்களா, இல்லை உனக்கு நல்லா சொல்லித்தர மாட்றாங்களா அப்படிலாம் வந்து எங்கள் மிஸ் என்கிட்ட கேட்பாங்க. அதுக்கு வந்து நான் ஆன்சர் பண்ணுவேன். நல்லா ஜாலியாக இருக்கும். இங்கே வந்து எனக்கு வந்து பேசுறதுக்கு ஃப்ரீடமாக தராங்க. நம்ம படிக்காமல் இருந்தோன்னா வந்து அவங்க வந்து பயம் வரும், நம்ம படிக்கலையே, நம்ம ஹோம்ஒர்க் செய்யலையேன்னு அவங்க மேலே பயம் வரும். அது நம்ம ஹோம்ஒர்க்லாம் செஞ்சுட்டு நல்லா ஜாலியாக ஸ்கூலுக்கு வரும்போது அவங்க மேலே நல்லா ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும். எங்கள் மிஸ்ஸு கிடையாது, அவங்க எங்கள் ஃப்ரெண்டு.
ஆசிரியர்கள் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு மெழுகுவர்த்தி போல் தன்னை உருக்கிக்கிட்டு உலகத்துக்கு வெளிச்சம் தரவங்க தான் ஆசிரியர்கள். அவங்க வந்து ஒரு ஏணி மாதிரி இருந்து நம்மளை மேலே ஏற்றுறாங்க. இந்த சமூகத்தில் வந்து ஒரு அரசியல்வாதியோ, ஒரு மருத்துவரோ, ஒரு பொறியியலாளரோ, எந்த துறையில் இருக்கவங்களும் அந்த பதவிக்கும் அந்த முறைக்கும் வரதுக்கு பின்னாடி இருந்து உதவியவர்கள் ஆசிரியர்கள். ஒரு மாணவன் வந்து ஒரு சமூகத்தில் நல்ல மனிதனாக ஆகிறது தான் முக்கியம். அதை வந்து நமக்கு உணர்த்துறவங்க நம்மளோட பெற்றோர்களை தாண்டி ஆசிரியர்கள் தான் சொல்கிறாங்க. அதுக்கு மேலே ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு மாணவி ஒரு மாணவனுக்கு வந்து படிப்பை தாண்டி ஒரு தனித்துவமான திறமைகள் ஏதாவது இருக்கட்டும், ஓட்டப்பந்தயம், ஓவியம், பேச்சு போட்டி, NSS, NCC, scout மாதிரியான வேறு எந்த தனித்திறமைகள் இருந்தாலும் அதில் எங்களை வந்து பங்கேற்க சொல்லி எங்களை ஊக்குவிக்கிறது எங்களோட ஆசிரியர்கள். எங்களை வந்து வாழ்க்கையில் முன்னேற்றதே வந்து எங்களோட ஆசிரியர்கள் தான். அதனால் அப்படிப்பட்ட எங்களோட ஆசிரியர்களுக்கு நன்றி.